வணக்கம், இது கிரைம் டைம். நான் மகாலிங்கம் பொன்னுசாமி. Tirupur பனியன் கம்பெனி தொழிலாளி தலை துண்டித்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 சைக்கோ கொலைக்காரர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சாதாரண செல்போன் தகராறு தலையை துண்டிக்கும் அளவிற்கு சென்றதற்கு காரணம் என்ன?
மனிதன் மிருகத்தை விட மோசமாக நடந்து கொள்ளும் தன்மை கொண்டவன் என்பதை திருப்பூரில் நடந்த சதீஷின் படுகொலை காட்டியுள்ளது. சாதாரண தகராறில் சதீஷை படுகொலை செய்த சைக்கோ கொலைகாரர்கள் சிக்கியது எப்படி? Tirupur செரங்காடு பகுதியில் எம்ப்ராய்டரி நிறுவனம் ஒன்று உள்ளது. அதில் பணியாற்றிய திருச்சியை சேர்ந்த ரஞ்சித் என்ற இளைஞர் ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணிக்கு உடல் முழுவதும் கத்தி வெட்டு காயங்களுடன் கம்பெனியில் தான் தங்கியிருந்த இடத்திற்கு ஓடி வந்தார். அதிர்ச்சியடைந்த சக ஊழியர்கள் Tirupur ஊரக போலீசார் மூலமாக அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். போலீசார் ரஞ்சித்திடம் விசாரித்த போது தன்னுடன் இருந்த கும்பகோணத்தை சேர்ந்த 23 வயதே ஆன சதீஷ் என்ற இளைஞரை ஒரு கும்பல் தூக்கிச் சென்றதாக கதறியுள்ளார். ரஞ்சித் சொன்ன செரங்காடு காட்டுப்பகுதியில் போலீசார் தேடி பார்த்தபோது அங்கு தலையில்லா உடல் கிடந்தது. அது சதீஷின் உடல் என்பதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக Tirupur தெற்கு உதவி ஆணையர் ரவி தலைமையில் 4 தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சம்பவ இடத்தில் சம்பவ நேரத்தில் பதிவான செல்போன் சிக்னல்களை போலீசார் ஆய்வு செய்தனர். திங்கட்கிழமை முழுவதும் தேடியும் சதீஷின் தலையை கண்டுபிடிக்க முடியவில்லை. செவ்வாய்க்கிழமை காலையில் சம்பவ இடத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் MS நகர் பகுதியில் குப்பை தொட்டியிலிருந்து சதீஷின் தலை மீட்கப்பட்டது. இதற்கிடையே செல்போன் சிக்னல்களின் அடிப்படையில் திருப்பூரில் பதுங்கியிருந்த 25 வயதான ராம்குமார், 23 வயதான சுபா பிரகாஷ், 24 வயதான சதீஷ்குமார் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் அளித்த தகவலின்படி திண்டுக்கல்லில் பதுங்கியிருந்த 25 வயதான சைக்கோ மணிகண்டன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். சதீஷ் முதலில் கடந்த 2 மாதங்களாக Tirupur SAP திரையரங்கம் அருகே உள்ள பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். அங்கு பணி இல்லாத காரணத்தால் கடந்த வெள்ளிக்கிழமையன்று செரங்காடு பகுதியில் உள்ள எம்ப்ராய்டரி நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அதே நிறுவனத்தில் பணியாற்றி வரக்கூடிய ரஞ்சித்தும் சதீஷும் மது அருந்துவதற்காக ஞாயிற்றுக்கிழமை இரவு செரங்காடு அருகே உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்றனர். அந்த காட்டுப்பகுதியில் Tirupur பனியன் கம்பெனியில் வேலை பார்க்கும் வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்த ஊழியர்கள் வழக்கமாக ஒன்று கூடி மது அருந்துவது வழக்கம். இவர்கள் மது அருந்திக் கொண்டிருந்த போது 3 இருசக்கர வாகனங்களில் 5 பேர் கொண்ட கும்பல் அங்கு சென்றது.
தாங்கள் வழக்கமாக மது அருந்தும் இடத்திற்கு புதிதாக வந்த இளைஞர்கள் யார் என்று விசாரித்துள்ளனர். அதில் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட ரஞ்சித் அவர்களை திட்டினார். ஆத்திரமடைந்த அந்த நபர்கள் தாக்க முயன்ற போது ரஞ்சித் அங்கிருந்து தப்பி ஓடினார். அதனால் சதீஷை மட்டும் பிடித்த அந்த கும்பல் அவர் செல்போன் மூலமாக ரஞ்சித்தை மீண்டும் அங்கு வரவழைத்தனர். வந்த ரஞ்சித்தை கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கவே அவர் அலறி அடித்துக் கொண்டு தப்பி ஓடிவிட்டார். 2 முறையும் ரஞ்சித் தப்பி ஓடிவிட்டதால் அந்த கும்பல் வெறி கொண்டது. கும்பலை சேர்ந்தவர்கள் சதீஷின் கை கால்களை பிடித்து கொள்ள ஒருவர் அவருடைய தலையை கத்தியால் அறுத்து துண்டித்தார். பிறகு அனைவரும் இருசக்கர வாகனங்களில் ஏறி MS நகரில் குப்பை தொட்டியில் தலையை வீசிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். அவர்களில் சைக்கோ மணிகண்டன் திண்டுக்கல்லுக்கு தப்பி ஓட மற்றவர்கள் திருப்பூரிலேயே வெவ்வேறு இடங்களில் பதுங்கியிருக்கின்றனர்.
இந்த மோட்டிவே இதுதான். உன் ஃப்ரெண்டு வந்து வரல, இவங்க எல்லாமே ட்ரங்கன் மூட்ல இருக்கிறாங்க. ஸோ உன் ஃப்ரெண்டு வந்து செகண்ட் டைமும் வந்துட்டு எங்ககிட்ட மாட்டாமல் ஓடி போயிட்டான். ஸோ அதனால அந்த கோபத்தை இவங்க மேலே காட்டுறாங்க.
ஸோ ஆல்ரெடி மயிலாடுதுறையில் சம் இவங்க மேலே ப்ரீவியஸ் கேசஸில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கோம் அந்த கேஸ் இருக்காங்க. இந்த 4 பேர்ல அந்த குற்றவாளிகளை அந்த ராம்குமார் என்றவர் மேல மட்டும் 2 வழக்கு இருக்கு.
கைதானவர்களில் சதீஷ்குமார் மீது திருட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. மற்றவர்கள் உண்மையில் பனியன் கம்பெனியில் வேலை பார்ப்பவர்கள்தானா அல்லது குற்ற பின்னணி கொண்டவர்களா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் ஒரு சாதாரண சண்டைக்காக கழுத்தை அறுத்து கொலை செய்யும் அளவுக்கு துணிவார்களா என்ற கேள்வியும் இந்த கொலை வழக்கில் எழுந்திருக்கிறது. எதுவாயினும் குற்றவாளிகளிடம் நடத்தப்படக்கூடிய முழுமையான விசாரணைக்கு பிறகே உண்மையான பின்னணி தெரியவரும் என்கின்றனர் போலீசார். குடி போதையில் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் ஒருவர் துள்ள துடிக்க தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.